Hi students, this is Govindaraj from Tiruppur. Welcome to our video. அன்பான மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் பத்தாம் வகுப்பு தமிழ் முதலிடை பருவத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரே ஒரு வீடியோவில் more than fifteen district question paper வந்து பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் பேப்பர் வித் ஆன்சர்ஸோட வந்து எல்லாமே மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ பல டைம் சொல்லியிருக்கோம், நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா previous year question paper with ஆன்சர்ஸோட upload பண்ணி தான் அது நிறைய பேர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதன் தொடர்ச்சியாக மற்ற சப்ஜெக்ட்டும் நம்ம சேனல் அப்லோட் பண்ண போகிறோம். இதில் ஆன்சரோட மார்க் பண்ணியிருக்கிறதுனால இந்த கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதில் இருக்கிற two mark, three mark, five mark இதெல்லாம் படிக்காது இருக்கீங்களோ அதை மார்க் பண்ணி படிங்க, ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய இந்த கொஸ்டின் பேப்பரில் பாருங்கள். என் தமிழ்னா என்பதை பிரித்தால் இவனா எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா. காசி காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் சொல்லும் வேற்றுமை உறுப்பு. பாடமில் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடியுணர்த்தும் அறிவியல் செய்த கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். வேர்க்கடலை மிளகாய் விதை மாங்கொட்டையாக கேட்டுக்கணும்னா மணிவகை. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் புக்கின் சைட்லேருந்து கேட்டிருக்காங்க. தொகை நிலை தொடர்களின் வகை வந்து நைன் பார்த்தீங்கன்னா ஒன்பது. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிக்கங்க. அல்லில் ஆயினும் விருந்துவரின் ஊக்கம் என்ற நூல் வந்து நற்றிணை. இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கின் சைடு கேட்டேன். அதுக்கப்புறம் கேட்டிருக்க எல்லா டூ மார்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்கு விடை கேட்ட வினா, வசன கவிதை, வேங்கை என்பது தொடர்மொழியாக பொதுமொழியாக வேறுபடுத்த, இரடி பெம்மல் ரொம்ப ரொம்ப முக்கியமான முயற்சியை தொடங்குகிறார். தமிழழகனா தமிழையும் கடலையும் புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது. சோலை காற்று மின்விசை காற்று பேசணும்னு ஒரு இதெல்லாம் நிறைய டைம் பப்ளிக்லேயே கேட்டு தொழில் பெயருக்கும் விஞ்ஞான பெயருக்கும் உள்ள வேறுபாடு ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். அடுத்த கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிறுதாம்பு என தொடங்கும் முல்லைப்பாட்டும் அன்னை மொழி ரெண்டுமே ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு ஃபைவ் மார்க் முல்லைப்பாட்டில் கார் காலேஜ் இதெல்லாம் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின். அதுக்கப்புறம் கடிதம் வந்து பார்த்திங்கன்னா உணவு விடுதியில் வழங்கப்பட்ட உணவு தரமற்றதும் விலை கூடுதலாக இருந்த இருந்தது குறித்து உரிய சன உணவு பாதுகாப்பான கடிதம். அதுக்கப்புறம் காட்சியை கண்டு கவிஞர், இந்த காட்சியை கண்டு புக் பேக்கில் தான் கேட்டிருக்காங்க. டிரான்ஸ்லேஷன் பொறுத்தவரைக்கும் இது புக் பேக்கில் இருக்குது. சான்றோர் வளர்த்த தமிழ் குறித்து எய்தரா சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. எயிட் மார்க்கில் தமிழின் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்குதல் தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தை பேச உரை குறிப்பு இது புக் பேக்கில் இருக்குது. அன்னமயா நமக்கு திருப்பி சொல்கிறேன், தமிழில் எந்தெந்த கேட்டகரி படித்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் இருக்கிற கொஸ்டின் மட்டும் படிச்சு ஷூராக ஈஸியாக ஸ்கோர் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், காய்ந்தலையும் காய்ந்ததும்னா சருகும் சண்டும். உனக்கு பாட்டுகள் பாடுங்கன்னா மோனை எதுகை. பாடமில் பண்ணினா கடல் நீர் ஆவியாக மேகம். பெயரெச்ச தொடரை தேர்ந்தெடுத்தா கேட்ட பாடல். காசிக்கான காசி நகரத்தை பெருமை பண்ணணும். பாரத ஸ்டேட்டின் ஒரு இலா உணதர் பார்ப்பன குலசேகரன் இறைவனிடம். வேங்கை வசனக்கு இந்த கொஸ்டின்லாம் அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்லையும் நீங்கள் எது எது படிக்காதுக்கு மார்க் பண்ணி படிங்க. அடுத்து அன்னை மொழியை என தொடங்கும் பாடல் ரொம்ப சோலை பூங்கல் இது மாதிரி ரிப்பீட் ஆகுனா கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படை கூத்தராற்றுப்படை எவ்வாறு நம்ம கூத்தராற்றுப்படை பெருங்கௌசி எழுதப்பட்ட பாட்டு பார்த்தீங்கன்னா கூத்தராற்றுப்படை மலைப்படுக்கலாம்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான. அதுக்கப்புறம் வேலோடு நின்றாங்க இக்குறப்பில் பயனுள்ள அணி பார்த்தீங்கன்னா ஓமை அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி கேட்டிருக்காங்க. புளியங்கன்று இதுவும் நிறைய டைம் கேட்டாங்க. மாளாத காதல் நோயான போல ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். மாநிலம் நடைபெற்ற கடிதம் இந்த கொஸ்டின் பார்த்தா மரம் இயற்கை வருகிற காட்சி கண்டு கவிஞர். புயலின் போது நீங்கள் உங்கள் நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றும் வகையில் செய்யும் செயல்கள். இது ரொம்ப சிம்பிள். கோல்டன் சன் பார்த்தீங்கன்னா கோல்டன் சன்செட் வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அதே கொஸ்டின் இதில் வந்து ரிப்பீட் ஆகிருக்கு. தமிழில் சொல்லணும் அன்னமயம். அடுத்து ஒன் மார்க் கொஸ்டின் மாதிரி பாருங்கள். என் தமிழில் எம் கூட்டல் தமிழ் கொண்டா காய்ந்தலன் சருகும் சண்டம் கேட்டவர் மகிழ பாடல் கேட்டவர் வேர்க்கடலும் வந்து மணிவகை. அதுக்கப்புறம் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது மாடுமில் வந்து கடல் நீர் ஆவியாகனா பெரிய மீசை சிரித்த அன்மொழி தொகை உனக்கு பாட்டுகள் பாடுகின்ற உனக்கு இது பார்த்தா மோனை எது சிலம்படைந்திருக்கும் எய்தினா சிற்றூர் காசி காண்டது காசி நதி பெருமை பண்ணல அறிஞரும் அறிஞர்களும் வேற்றுமை உறுப்பு மெத்த வணிகலன்னு சொல்லும்போது வணிகர்களும் ஐம்பெருங்காப்பியங்களும். அடுத்து பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்பாடலில் வந்து பார்த்தா காற்றேவா வந்து பார்த்தா பாரதியார் மயிலர்த்தன மயங்கி செய்த இப்பாடல் உள்ள சொல்லும்போது உயிர் சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து கம்பேரிசன் வந்து மோனை சொற்கள் முதல் எழுத்தில் ஒன்றி வருது. நெக்ஸ்ட் டூ மார்க் கொஸ்டின். ஆக்சுவலாக இது வந்து ஃபிஃப்டி ஹண்ட்ரட் மார்க் கொஸ்டினாக கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க கொஸ்டின் எல்லாமே மார்க் வசன கவிதைலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. விருந்தினர் மகிழ்ந்துக்கு முகவன் சொற்கள் மால் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வேங்கை முகி நெக்ஸ்ட் வந்து முகிழ்த்த கலைச்சொற்கள் எல்லாமே சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. மூன்று அதுக்கப்புறம் வந்து மூன்று பதிவு சோலை காற்று பூங்காற்றும். அதுக்கப்புறம் இளம் பயிர் வகை ஐந்து. நெக்ஸ்ட் பத்தியப்படுத்தி வினாக்கள். நெக்ஸ்ட் வந்து மூன்று பண்ண தமிழர்கள் தமிழையும் கடலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கூத்தனை கூத்தனை இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆகிட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் அழகிட்டு வாய்ப்பாடு அழகிட்டு வாய்ப்பாடு நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் ஒரு வீடியோ போட்டுருங்க, அதுக்கு படிங்க. தொகை நிலத்தொடர். அதுக்கப்புறம் முல்லைப்பாட்டு கு குறிப்பிடும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கார்கால செய்தி கேட்டிருக்காங்க. ஒழுக்கத்தின் சிறப்புகள், உணவு விடுதியில் வழங்கப்பட்ட இதெல்லாம் ரிப்பீட், மரம் எல்லாமே ரிப்பீட், காட்சி கண்ட கவிதை எல்லா கொஸ்டின் ரிப்பீட் ஆகிருப்பாருங்க. அப்படியே பசங்க இன்சொல் பேசுவதாக ஏற்படும் நன்மைகள், உங்கள் இல்லத்துக்கு வந்தவர்கள் நீங்கள் செய்த விருந்தோம்பல், தமிழின் சொல்லணும் பற்றியும் புதிய சொல்லணும் தேவை கொடுத்துருக்கோம்னா புயலிலே ஒரு எய்தராஜ். இது ஹண்ட்ரட் மார்க் கொஸ்டின், ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கொடுத்த கொஸ்டின். அடுத்து ஒன் மார்க் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மார்க் கொஸ்டின் பார்ப்பாங்க. என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா மொழி ஞாயிறு பண்ண தேவநாய பவனசம் உணக்கல் பாட்டுக்கு மோனை எதுக்கு, முல்லைப்பாட்டு எந்த நூல்கள் ஒன்று பத்து பாட்டு. ஏன்னா குறி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு தொகையில் நம்ம கம்பேர் பண்ணும்போது பார்த்தா வேறு நூல்கள், இது வந்து முல்லைப்பாட்டு பத்து பாட்டு. சிலம்படைந்திருக்கும் பார்க்கும் இது சிற்றோர் மருந்தே ஆயினும் விருந்தோடு நிகழ்வுனா ஔவையார். அதை பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது இப்பாடல் வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டில் நப்போதானா இப்பாடலை ஏற்றப்பட்ட நூல் முல்லைப்பாட்டு. மால் வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள் செலப்பண்ணி கம்பேர் பண்ண செய்யல்னாலும் எஸ்என்எல் பண்ண ஒரே கான்செப்ட் தான். பாடலின் அடி அதுக்கு வந்து பாடும் அடி எதுக்குன்னா இரண்டாவது எழுத்து ஒன்றி வருதல். நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்த இரண்டு மதிப்பெண்கள் அப்படியே பார்த்துட்டு வாங்க. வசன கவிதை, விருந்தினை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கொடுத்துருவோம். வேங்கை என்பதும் தொடர்மொழியாக பொதுமொழி ரிப்பீட் ஆயிருக்கு பாருங்க. பகுபதர் பார்க்கலாம். உரை பற்றி வினாக்கள், அதுக்கு புளியங்கன்ற ஆழமாக நடைபெறும் சோலை கடிதம் எல்லா கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு. தமிழ் அழகனார் தமிழையும் கடலையும் இரண்டொரு மொழி தான் எல்லா கொஸ்டின் ரிப்பீட். கூத்தனை கூத்தனாற்றுப்பதை கூத்தனாற்றுப்பதை வருந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான. அதுக்கப்புறம் செய்யுள் பகுதி மனப்பாகுதி அன்னை மொழியை சிறுதமாக கொடுத்துருக்காங்க. அடுத்தடுக்கு ஐந்து மதிப்பெண் அப்படியே பார்த்தா மரம் இயற்கை வரம் உணவு விடுதல் எல்லா கொஸ்டின் ரிப்பீட் ஆகிட்டு தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் மார்க் கொஸ்டின் நிறைய கொஸ்டின் பேப்பர் இருக்குன்னு அப்படியே பார்த்துட்டு வாங்கப்பா. என் தமிழ்னா வந்து எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா மருந்தியாயன விருந்து விருந்தோடு விருந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கொன்றைவேந்தன் ஔவையாரால் பற்றி கூறப்பட்டது. அதுக்கப்புறம் இது புக் பேக்கில் இருக்குது மூணு ஒன்று நாலு ரெண்டு. That means வந்து கொண்டல் கிழக்கு, கோடை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு, வாடை வடக்கு, தென்றல் தெற்கு கம்பேர் பண்ணணும். ஆளும் வேலும் பல்லுக்கு வருதுன்னா ஆலமரம் வேப்பமரம் கம்பேர் பண்ணணும். அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணணும். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக தமிழ் மாநாடு நடத்திய நாடு வந்து பார்த்திங்கன்னா உலக தமிழ் மாநாடு நடத்திய மலேசியா நமக்கு தெரியும். பொதுமொழி கண்ணன் வந்தான். இப்பாடல் வந்து கடல் ஆக்சுவலாக முல்லைப்பாட்டில் வரும் நப்பூதனார் எழுதிய பாடுமில் பணிக்குட என்ன தோணும் கடல் நீர் ஆவியாக மேகம் வந்து நடந்தில் வந்து அகன்ற உலகம் மால் வந்து இசைநீர் அளபடை சொல்லு அளபடைன்னு இருக்குன்னா இசைநெறி அளபடை தான், செய்யுள் அளபடை தான் சீசன். அதுக்கப்புறம் வசன கவிதை, விரிச்சி, இது விரிச்சின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, பொருளையும் கொடுத்துருப்பாங்க. தற்கால ஒரு உரைநடை சிலேடை அமைந்திருக்கணும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினை கொடுத்துருக்காங்க. உயிரிழப்படை எத்தனை விடும் அவை அவை இரு சொற்களையும் ஒரே தொடரில் அமைத்திருந்தது. கலை சொற்கள் எல்லாம் ரிப்பீட்டடாக தான் இருக்குது, அப்படியே பார்த்துட்டு வாங்க. சோலை காற்று மின்விசிறி ஒரு கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்தெந்த கொஸ்டின் படிச்சிருக்கோம், எந்தெந்த கொஸ்டின் படிக்காத கொஸ்டின். முல்லைப்பாட்டு கார்காலச்சி தான் ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். தொகை நிலைத்தொடர், தொகை நிலைத்தொடர் எல்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் வரும். மெத்த வணிகலம் என தொடர்னா வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். கேட்டவர் மக மகிழ பாடல் வந்து பாடல் கேட்டவர். காசி காண்ட வந்து காசி நகரத்தை பெருமைக்கணும். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா தான் சொல்லுவோம். இந்தியான்னு எழுதிடாதீங்க, நான் சிங்கப்பூர் நிறைய பேர் எழுதுனா ஆக்சுவலாக மலேசியா தான். இது ஆல்ரெடி கொண்டு இருந்தேன். விரிச்சுன்னா நர்சோல், நர்சல் சேர்ந்து விரிச்சுன்னு சொல்லலாம். விருந்தினை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டை சீரியமைத்த அந்த பணியம் வைத்து விருந்ததுன்னா இன்மையில் விருந்தளித்தார். பெரிய மேசை சிரித்தால் அன்மொழி தொகை. நிறைய பேர் பண்பு தொகை நடிச்சிருக்காங்க, பண்பு தொகை கிடையாது அன்மொழி தொகை. இரடிப்பெம்மல் மால் எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டினாக தான் கேட்டிருக்காங்க. டூ மார்க் ஃபுல்லாக மார்க் பண்ணி படிங்க. சோலை காற்று, அதுக்கப்புறம் வந்து தமிழர்னா தமிழையும் கடலையும், அதுக்கு புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் ஐந்து மதிப்பெண் முல்லைப்பாட்டுக்கு கார் பற்றி கார்காலட்சம் தமிழின் சொல்வனம் அன்னமையா, அதுக்கப்புறம் அன்னை மொழியும் அருமையான தொடங்கும். ஸோ எல்லாமே சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் மார்க் கொஸ்டின் பாருங்க. ஒன் மார்க் எம் தமிழ்னா எம் கூட்டல் கம் தமிழ் கூட்டல்னா சிலம்படைந்திருக்க பார்க்கணும் சிற்றூர். கேட்டவர் மகிழ பாடல் கேட்டவர். மருந்தியாயின விருந்தோடு கொன்றை வேந்தன். மொழிஞாயிறு வந்து தேவநாய பாரு. நனந்தலை உலகம்னா அகன்றலும் முல்லைப்பாட்டு, நனந்தலை உலகத்திற்கு அகன்றலும் கம்பேர் பண்ணுறோம். அதுக்கு வசன கவிதை எல்லா டூ மார்க் அப்படியே பார்த்துட்டு வாங்க. தமிழ் நீங்கள் படித்து எழுதி பார்த்தீங்க ஈஸியாக எழுதலாம். தமிழ் தமிழ் அழகும், சோலைக்காற்று பூங்காடு, வேலோடு, இது ஓமையணி, அன்னை மொழியர், அதுக்கப்புறம் இந்த காட்சி கண்ணு கவிதை, மாலையில் நடுவு எல்லா கொஸ்டின் பேப்பருமே பார்க்கும்போது நிறைய கொஸ்டின் ரிப்பீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு தென்காசி டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். காய்ந்த இலையும் காய்ந்த சொன்ன சருகும் சொன்ன கேட்டவர் மகிழ பண்ண பாடல் கேட்டவர். திருச்சி அருகே இந்த கொஸ்டின் நீங்கள் ரெஃபர் பண்ணிங்க. திருச்சி அருகே அல்லூரி திருவள்ளுவர் தவச்சலம் இது ரெஃபர் பண்ணிங்க. பாடமில் பனிக்கடல் கடல் நீர் அவையாக மேகம் தான். சிலம்படைந்திருக்க பார்க்கணும் சிற்றூர். பெரிய மேசை சிரித்தார் அன்மொழி தொகை பண்பு தொகை அல்ல. நனந்தலை உலகம் சொன்ன அப்போது நாள் எழுதிய முல்லைப்பாக்கு அகன்ற உலகம் சொல்லுவாங்க. தற்காலத்தை உரை உரைநடையின் சிலேடை அமைந்திருக்கும் நயம், வேங்கை, விருந்தினை மகிழ்த்துக்கு முகமன் சொன்ன இரடிப்பம் எல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டினாக தான் கேட்டிருக்காங்க பாருங்கள். தமிழரகம் தமிழ் கலைஞம், கூத்தனை கூத்தநாட்டுப்படுது, புளியங்கன்று, சோலை பூங்காற்று எல்லாமே ரிப்பீட்டட் தான். முல்லைப்பாட்டுக்கு ஒரு கார்கால செய்தி, காட்சி கண்டு கவிஞர், அப்படி ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது ஒரு ஐடியா இருக்கும். அடுத்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் பாருங்க. மெத்த வணிகள்னு சொல்லும்போது வணிக கப்பல்களும் ஐம்பெருங்காப்பியங்களும். பாடமில் பணிக்கிறது கடல் நீர் ஆவியாக மேலும். உனக்கு பாட்டுகள் பாடுகள்னு உனக்கு புகழ்ச்சினா மோனை எதுக்கு. விருந்தினை பேணுவதற்கு ஒன்று தேவைப்பட்டால் தமிழ் இது வந்து இன்மையில் விருந்தளித்தால். அறிஞர்கள் அறிஞர்கள் வந்து வேற்றுமை உறுப்பு சொல்கிறோம். முத்துக்குளிக்கும் கொற்கையரசராகவும் தமிழ் புலவராகவும் திகழ்ந்த அதிவீரராம பாண்டியருக்கு டேஸ் பண்ண பார்த்தீங்கன்னா சீவலமாறன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்பு பண்ண திருமூலர் தான் எழுதிய திருமந்திரம், திருமூலனா திருமந்திரம். தற்கால உரைநடை பார்த்தா சிலை வந்திருக்கு நயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு, பெற்றோர் வேலையிலிருந்து திரும்ப தாமதமாகும் போது தம்பிக்கு நீங்கள் இதெல்லாம் புக் பேக்கில் இருக்குது. விருந்தினர் மகிழ் எல்லா கொஸ்டின் பேப்பருமே பாருங்கள். இந்த வசன கவிதையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விருந்தினர் மகிழ்த்துக்கு ஒரு முகமன் சொல்லும் இரண்டு பேமெல்லாம் ரிப்பீட்டாக இருக்குது. தமிழனை வாழ்த்துற காரணங்கள், அதுக்கப்புறம் வந்து சிறுதாம எனது முல்லைப்பாட்டு, வேலோடு நின்றான் ஓமி அணி கம்பேரிசன் பண்ணக்கூடியது. கலைச்சொற்கள் ஃபுல்லாக அந்த கொஸ்டின் மார்க் நல்லா பாருங்கள். ஆற்றுப்படுதல் முல்லைப்பாட்டுக்கு ஒரு கார்கால செய்தி விட்டு விடாதீர்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்து ஒன் மோர் கொஸ்டின் பேப்பர். வேர்க்கடல் மிகுந்த மணி வகை, வாடுமே கடலின் ஆவியாக மேலே மேற்கிலிருந்து வீசும் காற்று, புக்கின் சேர்ந்து கேட்டு தான் கோடை அந்த மேட்சில் கொடுத்துட்டாங்க. உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்தியது மலேசியா. நனந்தலை உலகம் முல்லைப்பாட்டு முப்பது முப்பது நாள் எழுதியிருந்து வலையின் வந்து சொல்லி செல்ல ஈன் வந்து சொல்லி செல்லப்படை. தற்கால உரைநடையும் சிலையிட அமைந்திருக்கும் நயம். வசன கவிதை ரிப்பீட்டாக இருக்குது பாருங்கள். எத்தனை கொஸ்டின் பேப்பர். சோலை காட்டு இந்த கொஸ்டின் பேப்பர் எல்லா கொஸ்டினும் ரிப்பீட் அன்னை மொழி தான் இருக்குது. தற்குறிப்பேற்றணி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அழகிட்டுதல் ரொம்ப சிம்பிள் தான். முல்லைப்பாட்டுக்கு ஒரு கார்கால செய்தி, மணிமாற நூலக சிறு நூலகப்படிவும், காட்சி கண்டு கவிஞர், மாநில அளவில் நடைபெறும் மரபினா அதுக்கு நயம் பாராட்டுறது ரொம்ப சிம்பிள். எதுகை மோனை ஏபு சந்தம் கம்பேரிசன் பண்ணக்கூடியது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விரிவான கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. Next one mark district question paper நீங்கள் நல்லா ரெஃபர் பண்ணி பாருங்கள். இந்த ஒரே வீடியோவில் எல்லா கொஸ்டின் பேப்பரையும் போட்டிருக்காங்க. அதனால தான் ஃபஸ்ட் டேஸ் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கன்னு சொல்லிட்டு. மெத்த வணிகங்கள்னு சொல்லுவாங்க, வணிக கப்பலுங்க ஐம்பெருங்காப்பியங்களும். இந்திய காற்றாலை மின் உதவி தமிழகம் பெற்றுள்ள இடம் முதலிடம், ரொம்ப ரொம்ப முக்கிய முக்கிய சைடில் இருக்கிறது. மருந்தே ஆயினும் விருந்துடன் கொன்றை வேந்தன், அறிஞர்களும் அறிஞரும் வேற்றுமை உறுப்பு. நெக்ஸ்ட் இப்படி இடம்பெற்ற நூல் வந்து கனிச்சாறு. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா கனிச்சாறு சொன்னது அன்னை மொழியை கம்பேரிசன் பண்ணக்கூடியதான். முந்தைய வந்து முரண் ஒன் மார்க் வந்து டவுட்டாக தான் ரெஃபர் பண்ணிக்க. மால் புக் பேக்கில் இருக்குது. விருந்தினை மகிழ்த்துக்கு ஒரு முகமன் சொற்கள். அடுத்து கம்பேரிசன் பண்ண அப்படியே கொஸ்டின் பார்த்துட்டு வாங்க. புளியங்கன்ற ஆழமாக நடப்படுத்துது, கூத்தனை கூத்தனாற்றப்படுது. எத்தனை டைம் இந்த கொஸ்டின் ரிப்பீட்டாக இருப்பாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுத்துக்காங்க. நெக்ஸ்ட் மதுரை டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் ஆல்ரெடி பார்த்துருக்கோம், அதை அப்படியே பார்த்துட்டு வாங்க. தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டீஸில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதில் இருக்க கொஸ்டின் நீங்கள் படிச்சுன்னா தான் ஷூராக நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க ஒன் மார்க் கொஸ்டின் மார்க் பாருங்கள். காய்ந்தலைக்கும் காய்ந்ததுக்கும் சருகும் சண்டும், வேர்க்கடலை மிளகாய் வந்து மணி வகை, பெரிய மேசை சிரித்தால் நம்முடைய தொகை, உணகல் இது நிறைய மோனை எதுகை, சிலம்படைந்திருக்கும் சிற்றூர், காசிக்கன் காசி அறிஞர் வேற்றுமை உறுப்பு, வசன கவிதை, வேங்கை, இரடி பம்மல், அதுக்கப்புறம் புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டதில் தோட்டத்தில் மளிகை கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வேலோடு நின்ற இது பண்ண ஓமி அணி, காட்சி கண்டு கவிஞர், உணவோடு கடிதம் வந்து ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. அன்னமையா எல்லாமே முல்லைப்பாட்டு கூறும் கார்கால செய்தி. Next one mark question mark பாருங்கள். இதுலையும் ஒன் மார்க்கோட கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே சிம்பிளாக தான் கொடுத்துருக்கோம்னு நினைக்க வேண்டாம். இதில் நீங்கள் படிக்காத கொஸ்டின் மார்க் பண்ணி படிங்க. அதுக்காக தான் இந்த கொஸ்டின். பெரிய மிஸ்னு அன்மொழி தொகை கம்பேரிசன். ஃபைனலாக one mark question mark two question paper இருக்கிறதுல வந்து பாவனர் இது வந்து இளங்குமரன் கொடுத்துருக்க. டவுட்டாக வந்து ரெஃபர் பண்ண. உலகத்திலே ஒரு மொழிக்கா மலேசியா, சிந்துக்கு தந்தை என்ற பாராட்டு பாரதியார், எல்லாம் புக்கின் சைடில் இருந்திருக்கு. உறுதியர் இலக்கண குறித்து தான் வினைத்தொகை. நெக்ஸ்ட் பாடல் வந்து பார்த்தா மலைப்படுகடாம், கூத்தராற்றுப்படை சொல்ல மலைப்படுகடாம், கிளியை சொல்லி சொல்லப்படி பொம்மல்னா சோறு, இது புக்கின் சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. பூவின் நிலைகள், அதுக்கப்புறம் வசன கவிதை, பல்லாரன்னு தொடங்குன. அதுக்கப்புறம் ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாமே சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் இதில் அன்னை மொழிகளும் வேலோன் என்ற ஓமையணி, தமிழ் அழகான இந்த எல்லா கொஸ்டின் மாதிரி இந்த கொஸ்டின் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வழக்கம் போல சான்றோர் வளர்த்த தமிழ். நெக்ஸ்ட் ஃபைனலாக ஒன் மார்க் கொஸ்டின் மார்க் பாருங்க. வேர்க்கடலை மிளகாவிதை மாங்குட்டிசம் மணி வகை, எம் தமிழ் எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா உனக்கு பாடல் மோனை எதுகை, சிலம்படைந்திருக்க சிற்றோ, பெரிய மேசை தான் அன்மொழி தொகை. இந்த பாடலும் தனிப்பாடல் தேடும் இரட்டொரு மொழியில் தனிப்பாடல் களம் வந்து ரெஃபர் பண்ணிக்க. ஆக்சுவலாக நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வசன கவிதை, அன்னை மொழியே, இரடிப்பம் எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின். மால், அதுக்கப்புறம் கம்பேரிசன் புளியங்கன்று ஆழமாக நடைபெற்றது, முல்லை நிலத்துக்குரிய கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இந்த ஒரே ஒரு வீடியோவில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம் பாருங்கள். ஸோ உங்களுக்காகவே ரெஃபர் பண்ணி தான் அந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இதில் இருக்க ஒன் மார்க் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காமல் ரெஃபர் பண்ணிக்கங்க. டென்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் போத்துன்னு நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் ஃபஸ்ட் மிட் டேர்முக்கு வந்து எந்தெந்த கேட்டகரி படிக்கணும், ஒரு எக்ஸாம்பிள் டூ மார்க் எது எது படிக்கணும், த்ரீ மார்க் எது எது படிக்கணும், ஃபைவ் மார்க் எது எது படிக்கணும், நெக்ஸ்ட்டு கடிதம் எது எது படித்தா ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம், டிரான்ஸ்லேஷன், அதுக்கப்புறம் விரிவானன்னு சொல்லக்கூடிய துணைப்பாட பகுதி, நெக்ஸ்ட்டு வந்து பொதுக்கட்டுரை, துணைப்பாட கட்டுரை, அடுத்து அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கலை சொற்கள், ஒன் மார்க், மொழி திறன் எல்லாமே தொகுத்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அதுக்கான பிடிஎஃப் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்மளோட channel GR success tenth standard இங்கிலீஷ்க்கு வந்து previous year first midterm question paper ஆன்சர்ஸோட upload பண்ணியிருக்கோம். அதன் தொடர்ச்சியாக தமிழ் அப்லோட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ரிமைனிங் இருக்க சப்ஜெக்ட்டும் நம்ம அப்லோட் பண்ணுறோம். That means வந்து மேத்ஸ், சயின்ஸ், எஸ்எஸ்க்கும் நம்மளுடைய நோக்கம் நீங்கள் வரக்கூடிய ஃபஸ்ட் மிட் டேர்ம் நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள். அதுக்காக தான் இவ்வளோ நம்ம அப்லோட் பண்ணுறோம். So once again thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C. Thank you, thank you all my dear students. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மந்தில் வந்து நம்ம ஃபஸ்ட் மிட் டேர்ம் இருக்குது. அதுக்கு தமிழ் வந்து நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள். அதுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு நம்ம சேனலில் போட்ட கொஸ்டின் பேப்பர் யூஸ் பண்ணிக்கங்க. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best. I wish you all success. Okay, bye. Thank you.